இந்த கணேச சதுர்த்தி, விநாயக சதுர்த்தி நன்னாளில் மகா கணபதி பரம்பொருளை முழுமையாகச் சரணடைந்து மகா கணபதி பரம்பொருளின் பேரருள் பொங்க, பரமசிவ பரம்பொருளின் அதி உன்னதமான வெளிப்பாடான மகா கணபதி பரம்பொருளின் வடிவாய், கணேச அனுக்கிரகமூர்த்தியின் வெளிப்பாடாய் உங்கள் அனைவருக்கும் எல்லா நன்மைகளும் பரமாத்வைதமும் மலர்ந்திட ஆசீர்வதிக்கின்றேன். பரமாத்வைத பிராப்திரஸ். மகா கணபதி பரம்பொருளின் பேரருளால் சர்வ மங்களங்களும் அமையட்டும். சர்வமங்கள பிராப்திரஸ்து. நித்திய ஆனந்த பிராப்திரஸ்து. சர்வ ஆனந்த பிராப்திரஸ்து. சகல ஐஸ்வர்ய பிராப்திரஸ்து. ஆரோக்கிய பிராப்திரஸ்து. ஓம் ஓம் ஓம். மகா கணபதி பரம்பொருளின் மீது பக்தியும் மகா கணபதி ஞானமும் மகா கணபதி விஞ்ஞானமும் உங்கள் எல்லோருக்கும் அமைவதாகுக. ஓம் ஓம் ஓம். இன்றைய நன்னாள் கணேச சதுர்த்தி. இன்று நிஜமாகவே நாம் செய்ய வேண்டியது இந்த நன்னாளின் உத்தமமான பலன் மகா கணபதி பரம்பொருளோடு நம்மை உணர்வால் ஒன்றுபடுத்தி அவரிடம் சரணடைந்து கணபதி பக்தியும் கணபதி சக்தியும் கணபதி ஞானமும் கணபதி விஞ்ஞானமும் கணபதியோடு பரமாத்வைதமும் நமக்குள் மலர்வதுதான் இந்த நன்னாளில் நாம் அடைய வேண்டிய மிகப்பெரிய நன்மை. வாருங்கள், அதற்குள் செல்வோம். ஆழ்ந்து கேளுங்கள். உங்களுடைய செல்போன், லேப்டாப், உங்களுடைய டிவைஸை ஸ்க்ரோல் பண்ணுறது, ஸ்க்ரீன் சேஞ்ச் பண்ணுறது எல்லாத்தையும் விட்டுட்டு அமைதியாக உட்கார்ந்து ஆழ்ந்து உள்வாங்குங்கள். இந்த விநாயக சதுர்த்தி அன்று உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மிகப்பெரிய நன்மை மகா கணபதி பரம்பொருளோடு பரமாத்வைத அனுபவம் அனுபூதியாய் கிடைக்கும். அதனால லைவ்ல கொஸ்டின் போடணும்லாம் முயற்சி பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம், பண்ணாதீங்க. என்ன செய்ய வேண்டுமோ அதில் முழுமையாக நம் கவனத்தை செலுத்துவோம். ஆழ்ந்து கேளுங்கய்யா. நிறைய பேர் லைவ்ல எல்லா சேனல்லையும் லைவ்ல பல்வேறு கேள்விகளை போட்டுட்டு இருக்கீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்கய்யா. நீங்க அரசியல் சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர் இல்லை. அதே மாதிரி சொசைட்டி சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டீங்கன்னாலும் அதுக்கும் பதில் சொல்ல மாட்டேன். காரணம், நான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டோ சமூக செயற்பாட்டாளரோ கிடையாதுங்கய்யா. பிரபஞ்சத்தின் சத்தியங்கள், பரம்பொருளை பற்றிய உண்மைகள், பரம்பொருளை அடைகின்ற முறையும் நுட்பங்களும் அதற்கான தீட்சையும் சக்தியும் என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். என்னால் கொடுக்க முடியறது அதுதான் மிக உயர்ந்த உத்தமமான பொருள்.
என்னுடைய குருமார்கள் எனக்கு கொடுத்த இந்த அனுபூதி, இந்த அனுபூதியை உங்களுக்கெல்லாம் அளிப்பதற்கு அவர்கள் எனக்கு தேவையான சக்தியையும் ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் முழுமையாக அளித்திருக்கிறார்கள். அதனால என்னை பெஸ்டா எப்படி நீங்க உபயோகப்படுத்திக்க முடியுமோ அப்படி உபயோகப்படுத்திக்கோங்கய்யா. நேர்மையோடு சொல்லுகின்றேன். கைலாசத்தோட ஒரு நேஷனல் சீக்ரெட் வேணாலும் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அரசியல், சமூகம் இதை பத்தி எல்லாம் கருத்து சொல்ல மாட்டேன் மட்டும் இல்லாம எனக்கு எதுவும் தெரியாதுன்றதான் உண்மைங்கய்யா. கருத்தே வச்சுக்க மாட்டேன். அதனால நான் சத்தியத்தை பரமசிவ பரம்பொருளின் பரம வெளிப்பாடான மகாகணபதி பரம்பொருளின் சாநித்தியத்தில் அவர் வெளிப்படுகின்ற, அவர் முழுமையாக மலர்ந்து வெளிப்படுகின்ற இந்த சூழலில் அவருடைய சாநித்தியத்தில் அவரை சாட்சியாக வைத்து சத்தியங்களை அப்படியே சொல்றேன், கேட்டுக்கோங்கய்யா. வாழ்க்கையின் உத்தம உத்தமமான நோக்கமும் பலனும் பரமாத்வைத அனுபூதியை அடைவதே. மகாகணபதி பரம்பொருள் பேரருளும் பெருங்கருணையும் பொங்கும் ஞான சக்தி. அவரை சற்றே புரிந்து கொண்டு அவரிடம் சரணடையுங்கள். அவர் முழுமையாக வெளிப்பட்டு பரமாத்வைதத்தையும் வாழ்வின் எல்லா நன்மைகளையும் உங்களுக்குள் அளிப்பார், உங்களுக்கு மலர்த்துவார். அதனால வேற இந்த லைவ்ல கொஸ்டின்ஸ் போட்டு அதுக்கு ஆன்சர் வேணும்னு தயவு செஞ்சு ஏங்கிட்டு உட்கார்ந்துட்டு இல்லாம பெருமானோடு இரண்டரக் கலந்து பரமாத்வைதத்தை அனுபவிப்போம் வாருங்கள்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.